Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஒரு கூண்டோட வந்து விஜய் ரசிகர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சது ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் விஜய் சீமானவர்கள் தலைமையிலேயே வந்து அதுவும் ராவணன்குடியிலேயே வந்து வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய விஜய் ரசிகர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணையறாங்க. ஆனால் அந்த செய்திகள் வெளிவருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் இன்னைக்கு கூட இந்த விஜய் ரசிகர்களுக்கு ஒரு தலைவராக ஒருத்தர் இருக்கார், ராம்குமார்னு. அவர்லாம் கட்சியில் இருக்காருன்னே தெரியல தவைக்கெல்லாம். ஆனால் அவர் வந்து பயங்கரமாக சீமானவர்கள் எதிர்த்து தான் பேசுவார். அவர் போடும்போது வந்து இன்னைக்கு தேனியில் ஒரு நாற்பது பேர் வந்து நாம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து தாவைக்கால போய் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் போட்டிருந்தாரு. அந்த இன்ஃபர்மேஷன் எவ்வளோ உண்மை அப்படின்றது தெரியல. ஏன்னா இவங்க பேசுறதெல்லாம் நம்ப முடியல. ஒரு நாற்பது பேர் விலகிட்டாங்க, ஒரு அறுபது பேர் விலகிட்டாங்க, கூண்டோட காலி, இப்படிலாம் இன்ஃபர்மேஷன்ஸ் போடுறாங்க. பட் ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் போயிருப்பாங்க, இல்லை ஒருத்தர் போயிருப்பாரு. மேட்டூர்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு பேர் போயிட்டாங்க நாம் தமிழர் கட்சி விட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணியே சொல்றாங்க, இப்போ பதினஞ்சு பேர்லாம் போல, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கோம், சும்மா வந்து கதை விடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதுக்கு இந்த தேவையில்லாம கேவலமான பிழப்பு அப்படின்றது தெரியல. இது ஒரு பிழைப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து அவ்வளோ கரெக்டாக வந்து நாம் தமிழர் கட்சி போயிட்டு இருக்கும்போது இவங்கள மாதிரியான ஆட்கள் நாம் தமிழர் கட்சியை கீழே கொண்டு வரணும், அவங்கள இறக்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைகள் பார்க்கறது வந்து எனக்கு ரொம்பவே இது சரியான அரசியலாக படலை அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே வந்து நாம் தமிழர் கட்சியில் இந்த மாதிரியான செய்திகளை அதிகமாக போடுங்க, அதிகமாக பகிருங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனால் வந்து இவங்க வந்து சும்மா வந்து ஒரு செய்தியை பரப்புறதும் படி பண்றதுமா இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமானவர்கள் அடிக்கடி சொல்லுவார், நான் வந்து என் கட்சியில் நிறைய பேர் இணையறாங்க, அவங்கள எந்த கட்சியிலேருந்து வந்து இணையறாங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், அது தர்மம் கிடையாது அப்படின்ற மாதிரி சீமானவர்கள் சொல்லுவாங்க. ஆனால் இது சம சம்பவமா இருக்கு. ஏன்னா வந்து விஜய் அவர்கள் ரசிகர் மன்றத்தில் இருந்த போதே அவங்களாம் கட்சியில் இருந்திருக்காங்களாம். இப்போ வந்து அவங்களாம் மொத்தமாக கடை கிளம்பி வந்து நாம் தமிழர் கட்சியில் கூண்டோட இணைஞ்சது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.